Srimad Rajagopala Perumal, Sridevi Bhumadevi Thaayar கோயில் பெருமாள் தாயார் Shengamala Valli Thaayar 1500 வருஷம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். பல்லவன் சோழன் சேர்ந்து கட்டினதாக பெரியவங்க சொல்கிறாங்க. பெருமாளுக்கு sangu sakkaram இடம் மாறி இருக்கும். வலது பக்கம் sangu sakkaram இட பக்கம் மாறி இருக்கும். இந்தியாவிலே 4-5 கோயிலில் sangu sakkaram மாறி இருக்கும். விசேஷமானது ராமானுஜர் வந்து கைங்கரியம் பண்ண கோயில். 3 ராஜகோபால் முக்கியமான கோயில். மணிமங்கலம் ராமானுஜர் வந்த ஸ்தலம். சிதம்பரத்துக்கிட்ட காட்டு மன்னார் கோயில், அங்கே நாதமுனி ஆள வந்த பிறந்த ஸ்தலம். மன்னார் கோயில் பெருமாள் அவதார ஸ்தலம். மூணுமே முக்கியமான கோயில். மூணுமே பெருமாள் அவதாரம். 108 வரலன்னா கூட அபிமான ஸ்தலங்கள். புலிகேசி போர் தொடுத்த இடம்ன்றாங்க. அது வந்து மணிமங்கலத்து போர் நடந்த இடம் ஒரு காலத்தில். அது ஏன்னா எல்லாமே சுற்று பெருமாள் பிரயோக சக்கரம். இவர் சாரதியாக இருக்கார். அர்ஜுனுக்கு தேர் ஓட்டி, நம்ம ஒரு டிரைவராக இருந்தால் எப்படி இருப்போம்? டிரைவர் இருந்தால் போர் தொடுக்க போகிறதில்ல. அர்ஜுனன் போர் தொடுக்கிறார். இவர் சாரதியாக இருந்தாலும் சங்கம் மாற்றிருக்கலாம். ரெண்டாவது போரில் பசுக்களை காப்பாற்றுறார். காப்பாற்றும் வழக்கையில் sangu ஊதி அழைக்கிறார். கோபாலனாலே பசு தான், கோனாலே பசு. கோபாலன் பெருமாள் ராஜகோபாலன் பசுக்களை காப்பாற்ற வழக்கையில் sangu வச்சிருக்கார். மூணாவது பெருமாள் போருக்கு sangu, சமாதானத்துக்கு sangu தான் வலது கையில் sangu வச்சிருக்கார். ஜெயன் விஜயன்னு தோரபாலகர். எல்லா கோயிலும் பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களை பார்த்துட்டு உள்ளே போகாமல் எல்லா கோயிலும் இருக்கும். இங்கே வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப வருஷமாக அது ஆர்ட்டு, ரொம்ப வருஷம், எத்தனை வருஷம் நமக்கு தெரியல, ஆர்ட்லேயே இருக்குது. ஜெயன் விஜயன் சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி. அதனால் நமக்கு என்ன விஷயம் கிடையாது. எப்பயுமே தெற்கே பார்த்தா தான் இருப்பார் தட்சிணாமூர்த்தி. பெருமாள் கோயிலில் கோபுரத்தில் இருக்கிறதா, தென்னாங்கூரில் கோபுரத்தில் இருக்கிறதா பட்டாச்சாரி சொன்னார். இது தும்பிக்கை ஆழ்வார். பெருமாள் எப்படி ஆஞ்சநேயர் சிவன் கோயிலில் இருக்காரோ இவர் மாதிரி தும்பிக்கை ஆழ்வார்னு இவர் எல்லா பெருமாள் கோயிலையும் இருப்பார். பிள்ளையார் நம்ம தும்பிக்கை ஆழ்வார்னோம். இந்த பக்கம் மேலே பார்த்தா சீத்தை ஆஞ்சநேயர். சீத்தை ஆஞ்சநேயர் அப்படியே படம் எடுக்கா. சீத்தை பெருமாள் கோயில் சீத்தை ஆஞ்சநேயர் இருக்குது அபூர்வம் தெரியுதா? இது அங்கே பூதங்கள் இருக்கா, பூதகணங்கள். இங்கே சீத்தை திரும்புகிறாங்களா, அங்கே ஆஞ்சநேயர். இது வந்து அசோகவனத்தில் சரி ஆஞ்சநேயர் கனியாடி கொடுக்குற மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாம் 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 பிரயோக சக்கரம். இங்கே ரெண்டு மணிமங்கலத்தை போர் தொடுத்த இடம். மணிமங்கலம்ன்றது போர் எடுத்த இடம். இரண்டாம் புலிகேசி போர் தொடுத்ததாக கல்வெட்டில் இருக்குது. எல்லாம் பிரயோக சக்கரம். விஷ்ணு நாராயணன் விஷ்ணு பிரயோக சக்கரம். சக்கரம் திரும்பி இருக்கு பாருங்க, பிரயோக சக்கரத்தில் இருக்கார் விஷ்ணு நாராயணன். இவர் சக்கரம் பிரயோக சக்கரம். ஏன்னா இரண்டாம் புலிகேசி போர் தொடுத்து வென்றதாக அந்த இரண்டாம் மணிமங்கலத்தை போர் தொடுத்த இடம். அது போரில் வெற்றி பெற்றதாக இருக்கலாம், வேறு என்ன ஐதீகம் சரியாக சொல்ல தெரியல. ஆனால் வெற்றி பெற்றதால பிரயோக சக்கரத்தில் இருக்கலாம். அந்த ராஜாக்கள் காலத்தில் பிரயோக சக்கரத்தில் இருக்குது பெருமாள். மேலே கிருஷ்ணன், நர்த்தன கிருஷ்ணன். இது யோகா நரசிம்ம சுவாமி. மாதம் மாதம் சுவாதி திருமஞ்சம் பண்ணிட்டு இருக்கேன். மாதத்தில் ஒரு சமீபத்தில் ஒரு 5-6 வருஷமாக பண்ணுறேன், திருமஞ்சம் பண்ணுறேன். யோகா நரசிம்ம சுவாமி. ஏன் இவர் யோகத்துக்கு போகிறாருன்னா உங்களுக்கு விஷயம் தெரியும். அந்த ரத்தத்தை குடித்து வதம் பண்ண பிறகு அந்த ஆவேசம் தாங்க முடியாது யோகத்துக்கு போகிறதுனால சோழங்கூரில் இருக்காம யோகத்தில் இருக்கார். மூணே இன்ச்சில் தான் பெருமாள். யோகா நரசிம்மர் சுவாதி விசேஷம். இவளும் பிரயோக சக்கரம், இங்கேயும் பிரயோக சக்கரம். எல்லாமே சுற்று பெருமாள் எல்லாம் பிரயோக சக்கரம். இந்தியாவிலேயே 2-3 இடத்துல பிரயோக சக்கரம் பார்க்கலாம்ன்ற இருக்குது, ஐதீகம் இருக்குது. வேறு எங்கேன்னு தெரியல நமக்கு சரியா. ஆனால் இங்கே மணிமங்கலத்தில் இருக்குது.
கீதா உபதேசம், அர்ஜுன கீதா உபதேசம் பண்ணுறார் சரி சக்கரத்தில். பரமபத வைகுண்ட நாராயணன், பரமபத நாராயணன் எல்லா கோயிலும் படுத்துட்டு இருக்க மாதிரி பார்க்குறோம். இது அமர்ந்த கோலத்தில் இருக்க பரமபதத்தில் இருக்கா. இவருடைய மூலவர் தீர்த்தம், பெருமாளுக்கு ஒரு மூலவர் திருமஞ்சம் பண்ணால் கூட மூலவர் தீர்த்தம் பாதத்தில் பட்டு பூமிக்குள்ளேயே வந்து வயலுக்கு உள்ளே போகிற அமைப்பு இருக்குது. வைகுண்டத்தை இப்படி தான் இருப்பார் பரமபதம். இந்தியாவிலே 2-3 கோயில் தான் இங்கே சேவிக்கலாம். இது ஆமாம், ரொம்ப கோயிலில் கிடையாது. நான் பார்க்க இங்கே பார்த்தா காஞ்சிபுரத்தில் ஊரகாத்தான், நீரகாத்தான், காரகாத்தான் பெரிய கோயில் இருக்குது காஞ்சிபுரம். அந்த கோயிலில் பார்த்தா இருப்பார் பெருமாள், இதே மாதிரி இருப்பார். லெஃப்ட் சைடில் இருப்பார். பெரிய காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட். இது மேலே காளிங்க நடத்தணும் பெருமாள், கிருஷ்ணர் அவதாரம் காளிங்க நடத்தணும். இது நாராயணன் பத்ரியில் இருக்கான். பத்ரி நான் போனதில்லை. பத்ரியில் நாராயணன் இப்படி தான் இருப்பான்ற பத்ரி போனவங்க சொல்லுவாங்க. பத்ரிநாத் மேலே பத்ரி நாராயணன் மாதிரி இருக்குது. இவரும் காலை மடக்கி சப்பலாங்கலவு போட்டுனுங்க, யோகம் கிடையாது. காலை மடக்கி தியானத்தில் இருக்க மாதிரி இருக்கும். விஷ்ணு துர்க்கை, வைஷ்ணவி தாயார், விஷ்ணு துர்க்கை. எப்படி சிவன் கோயில் துர்க்கை நாம வைஷ்ணவி துர்க்கை விஷ்ணு, அவங்களுக்கும் பிரயோக sakkaram. அப்படி வதம் பண்ணும்போது திரும்பிடும், இப்படி போகிற sakkaram மாறிடும், ஷார்ப்னஸ் இருக்கும். அவன் வதத்துக்கு தயாரி. இப்போ அதை வந்து கொல்றதுக்கு தான் அந்த இது, அதாவது பலி பண்ணுறது. அவரை கொல்லும் போது sakkaram திரும்பும், போகும்போது இப்படி தான் போகும், வெட்டும் போது இப்படி வெட்டும். எல்லாமே இங்கே பார்த்தா பிரயோக சக்கரம்னா போர் நடந்தடான்ற ஐதீகம் இருக்குது. சரி, இது வந்து தலைக்கு மேலே வால். வியாசராஜ காலத்தில் தான் தலைக்கு மேலே ஆஞ்சநேயருக்கு மணியோடு இருக்குன்னு சொல்கிறாங்க. கிழக்க பார்த்தமாக இருக்க சாந்த ஆஞ்சநேயர். கால் வந்து இவருக்கு பிரிஞ்சிருக்கும். எல்லா பெருமாளுக்கும் நேராக இருக்கும்ல, ரெண்டு கால் ஒன்றா இருக்கும். இவர் கிழக்கே பார்த்து சமுதாயத்தை தாண்டுற மாதிரி கூட கிழக்கே பார்த்த மாதிரி இருக்க சாந்த ஆஞ்சநேயர். வாலில் மணி இருக்கிறது விசேஷம். இவர் சமீபத்தில் ஒரு கோயிலில் மணி கட்டினா கல்யாணம் ஆணு பையனோ யாராக இருந்தாலும் மணி கட்டினா கல்யாணம் ஆகிட்டு இருக்குது. இதே மாதிரி இந்த இடத்துல ஒரு விசேஷம் என்னென்னா வைகுண்ட பெருமாள் இருக்கார், உக்காண்ட குளம். இங்கே சேவிச்சா 108 சேவிச்ச புண்ணியம் கூட சொல்லலாம். இங்கே பெருமாள் வைகுண்டத்தில் இருக்க மாதிரி தனி பெருமாள். இதுக்கு சேர்ந்தது கோயில் தனி கோயில். அந்த ராஜகோபால் பெருமாள் சேவிச்சு இந்த பெருமாள் சேவிச்சதுக்கு 108 சேவிச்சதுக்கு ஒரு பலன் இருக்கிறது. இந்த கோயிலில் வந்து என்ன சுத்து பெருமாள் எதுவும் கிடையாது, கருடாழ்வாரோ ஆஞ்சநேயர் எதுவும் கிடையாது. ஏன்னா 108 திவ்யதேசம் சேவிக்கும் போது மேலே ஒன்றும் கிடையாதுன்ற அமைப்பில் இந்த கோயில் கட்டிருக்காங்க. அதனால் விசேஷமான கோயில். எல்லாம் வந்து பெருமாள் அதை ரெண்டுத்தையும் சேவிச்சா பலன் உண்டு.
எனக்கு குழந்தை 2-3 வருஷமாக இல்லாமல் இருந்தது. பெருமாளுடைய திருவடியை சேர்ந்து நல்லபடியாக ஆண்டவருடைய அனுகிரகத்தினாலும் தாயார் அனுகிரகத்தினாலும் அவருடைய குழந்தை பிறந்தது. வந்து ஃபஸ்ட்டு முதல்ல பெண் குழந்தை இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் 2 வருஷம் கழித்து பையன் பிறந்தான். இந்த சன்னதி பெருமாள் சன்னதியை வந்தோடனே ஒரு பெண்ணு ஒரு ஆண். ஒரு டைம் நம்ம இந்த கோயிலை சுற்று பிரகாரம் சுற்றும்போது ஆண்டாள் சன்னதி வந்து கிளி கிளம்பிச்சு. சரி, நம்ம தினமும் பழம் வைக்கலாமே அப்படின்ட்டு தினமும் பழம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒரு 8 வருஷமாக வந்துட்டுருக்கேன் கோயிலுக்கு, தினமும் பழம் வச்சுட்ருக்கேன். ஒரு நாள் சப்போஸ் வெளியிலே போயிட்டோம்னா நம்ம வீட்டாண்டியே வந்து அழைக்கிற மாதிரி ஒரு அனுபவம் அழைக்குது. வீட்டில் அம்மா சொல்கிறாங்க, என்னடா கோயிலுக்கு போகலையா, கிளி வந்து வந்து போகுது அப்படின்ட்டு, பழம் வைக்க மாட்டியா அப்படின்னு. நல்லபடியாக பெருமாளோட கைங்கிறதுனால எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும்.
எங்கள் தாத்தா முன்னோர் காலத்துலேருந்து ராஜகோபால பெருமாள் சாமியை வணங்குறவங்க நாங்கள் எல்லாமே. எங்கள் குடும்பத்தை எல்லாமே இது நாங்கள் ஏற்பட்டு எல்லாமே வந்து திருவிழா பண்ணுறோம், கிருஷ்ண ஜெயந்தி பண்ணுறோம்.
கருட சேவை எல்லாம் நடத்துகிறோம். என் குடும்ப சேவமாக இருக்குது, அந்த படம் இல்லை. வரவங்களுக்கும் சொல்கிறோம், இந்த மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு மணி கட்டுறதோ இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாத கட்டுறதோ சொல்லி எல்லாம் செய்கிறாங்க. நல்ல இது நடக்குது சுயேட்சமாக. அதனால் எல்லோரும் வரலாம், வந்து சேவிக்கணும் பெருமாளை. பெருமாள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் உண்டு.